கமலேஸ்வரன் விஜிதா. நாங்கள் 331 நாதங்குடியிருப்பு விஸ்வமடுவில் இருந்த நாங்கள் இந்த வன் சண்டையில் இடம்பெயர்ந்து இப்படி ஓடிக்கொண்டு போய்க்குள்ள என் டிரைவர் கணவர் வந்து ஆனந்தபுரத்தில் செல்லடிச்சு செத்துட்டு. எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்கணும். எனக்கும் ஒரு சகோதரமும் இல்லை. இப்போ நான் ஒரு பிள்ளை தான். நான் சின்ன இருக்கும்போது எங்களோட அப்பா வந்து ஆமை சுட்டு செத்துட்டேன்.
எத்தனையாம் ஆண்டு?
அதாவது 1985ஆம் ஆண்டு 85ஆம் ஆண்டு செத்துட்டு. அப்போ என்னோட அம்மா தான் இருந்தவா. நாங்கள் பிறகு இப்படியே ஓடி போய் கடைசியாக போய் ஆனந்தகுமார் சாமி வவுனியா ஆனந்தகுமார் சாமி முகாமில் இருந்து பேர்ந்து திருகோணமலையில் போய் இருந்த நாங்கள். எங்கள் சொந்தக்காரர் வீட்டை போய் இருந்த நாங்கள் இருந்து அப்புறம் எங்களோட அம்மாட தம்பி ஒரு ஆள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறபடியா அவரோட வந்து ஒரு கொஞ்சம் காலம் இருந்துட்டு திரும்பி மீண்டும் நாங்கள் எங்களோட காணிக்கு வந்திருக்கிறோம்.
உங்களுக்கு தற்காலிக கொட்டில் தந்துடுவாங்களா?
இல்லை, ஒன்றுமே தரல. வந்து பதிஞ்சிருக்கோம். இனித்தான் இருக்கிற வந்து எங்கள்ட வந்து முதலே ரெண்டு பேரும் வாய் பேச மாட்டோம், கதைக்காயினும் அவையே தான் அவையோட சேர்ந்து இப்போ நாங்கள் இருக்கிறோம்.
இப்போ நீங்கள் இருக்கிறது? உங்களுக்கு தற்காலிக கொட்டில் தாரேன்னு சொல்லியிருக்காங்களா?
எல்லாம் தரலாம்னு சொல்லியிருக்கணும். அங்கே காணிகள் ஒன்றுமே இல்லை.
மகள் எந்த ஸ்கூலில் படிக்க?
அவ இப்போ இன்னும் நான் இந்த நம்ப ஒன்லாம் சேர்க்க போகிறேன் தருமபுரத்தில்.
எனது பேர் பஸ்தலா. நான் எனது கணவரை 85ஆம் ஆண்டு இழந்து எனது மகளை வச்சு மாவடித்து வளர்த்து கொண்டிருந்து அப்புறம் மகளை கல்யாணம் செய்து கொடுத்து மகளுடன் போய் வன்னியிலிருந்து மகளை என்ற மருமகனையும் வன்னியில் வச்சு செல்லடியில் செத்ததால் நான் இடம்பெயர்ந்து ஆனந்தகுமாரசாமியில் போயிருந்து மீண்டும் திருகோணமலை சென்று திரும்பவும் வன்னிக்கு வந்து மீள குடியமர்த்துவதற்காக நேற்று வந்து இங்கிருந்து எல்லாம் பதிவு செய்து உள்ளேன்.